எங்கள் கட்சி இப்படி எம்ஜிஆர் கட்சி சார், 50 வருஷமாக அதில் கட்சியில் இருக்கும் சார், சுக்குநூறாக உடஞ்சி சின்ன மாறி.
vijay உதயநிதி என்ன அது போல வந்து எதிர்கால அரசியல் வந்து தோற்றத்தை உண்டு பண்றதுக்கான திட்டமிட்டு வேலை நடக்குதா?
அது சார் அரசியல் களத்தில், ஒரு விளையாட்டு களத்தில்
இது இதன் மூலியமா இல்லை சார், இல்லை அந்த
அது அரசியல் அரசியல். அது எல்லா பத்திரிகைகளும் எல்லா எதிர்கட்சிகளும் எதையாவது ஒன்று சொல்லணும், எதையாவது ஒரு குண்டை கண்டுபிடிக்கின்றது இருக்கிறது உங்களுடைய அரசியல். ஒரு அறத்தில் ஆட்டக்களத்தில் இருக்கிறவங்களுக்கு, ஒரு வீரருக்கு என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், எங்கே பண்ணணும், எந்த நேரத்தில் பண்ணணும், எப்படி அடிக்கணும், என்ன மாதிரி அடிக்கணும், எல்லாமே தெரியும் சார். எல்லா இடத்திலையும் நான் நிற்பதாக நினைத்துக் கொள்ளுங்க அப்படின்னு அர்த்தம். தோத்தாலும் அவர் தானே பொறுப்பு.
எம்ஜிஆர் அப்படி தான். patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழல் நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், தமிழக வெற்றி கழகத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர் மருத்துவர் ஸ்ரீதரன் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
செங்கோட்டையன் உங்கள் கட்சிகளில் வந்து சேர்ந்ததை பற்றி எல்லோரும் பல்வேறு விதமாக பலரும் பல பேச தொடங்கியிருக்கிறார்கள். டிடிவி தினகரன் போட்ட அந்த ஸ்கெட்சு அது எங்கே போடப்பட்டதுன்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி அன்று ரொம்ப தீர்க்கமாக திடமாக அங்கே போடப்பட்ட ஸ்கெட்சில் செங்கோட்டையன் வந்து தாவேக்களை இணைந்திருக்கிறார். இது இப்போ போடப்பட்ட திட்டம் கிடையாது, திடீர்னு எடுத்த முடிவு கிடையாது. பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒவ்வொருத்தரும் பேசிட்டு வந்தார். திமுக வெர்சஸ் டிவிகே, அதாவது பார்த்தீங்கன்னா tamilagavettrikazhagam திமுக அப்படி தான் இருக்கும் கள நிலவரம் அப்படின்னு வந்து பேச தொடங்கியது. காரணம் பார்த்தீங்கன்னா 3 பேரும் சேர்ந்து மறைமுகமாக எடுத்த முடிவு தான் அப்படின்னு எல்லாருமே பேசுகிறாங்க. குறிப்பாக கேசி பழனிசாமி இதை வந்து ஆணித்தரமாக சொல்லியிருக்காரு. இன்னும் என்னென்ன சூழ்ச்சி இதில் அடங்கியிருக்கு சார்?
இதுதான் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் vijay சார் வந்து அந்த காஞ்சிபுரம் மாநாட்டில் அந்த உள்ளரங்கு மீட்டிங்கில் தெளிவாக சொன்னார். ஒரே வரி, வரிக்கு வரி, வார்த்தைக்கு வரி அதில் வருது. நீங்களாம் தற்குறின்னு சொல்கிறீங்க, இது தற்குறி இல்லை, இது ஒரு ஆச்சரியக்குறி.
இல்லை கேள்விக்குறியாக மாறிடக்கூடாதுல்ல இது அந்த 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 நம்ம அதையும் பார்க்கணுங்கள, கேள்விக்குறியாக மாறிடக்கூடாது இல்லை சார்.
இல்லை இல்லை ஆச்சரியக்குறி. அதான் ரைட்டு, அது உங்களுடைய பார்வை, அது அரசியல் அரசியல்
இல்லை அந்த அந்த பார்வை இருக்குல்ல சார், நம்ம அதையும் புறந்தள்ள முடியாதுல்ல.
இல்லை இல்லை அது உங்களுடைய பார்வை. அதாவது நீங்கள் எதையாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்க, சொல்லுங்க.
இல்லை சார், அல்ல அது அந்த அந்த கேள்விக்குறிங்கிறது விஷயமும் இருக்கு
அதாவது இல்லை இல்லை அது எல்லா பத்திரிகைகளும் எல்லா எதிர்கட்சிகளும் எதையாவது ஒன்று சொல்லணும், எதையாவது ஒரு குண்டை கண்டுபிடிக்கின்றது இருக்கிறது உங்களுடைய அரசியல். அதை நான் தப்புன்னு சொல்லலை. சொல்லுங்க சொல்லுங்க. ஓட்டு கவுண்டிங் அன்னைக்கு தான் உங்களுக்கு விடை கிடைக்கும்.
சார்.
உங்களுக்கு விடை வந்து ஓட்டு.
மாற்றத்தை அவர் ஏற்படுத்துகிற போகிறதுன்னா அதை பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான கட்டமைப்புகளை வந்து வலுப்படுத்தணும்.
நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், எத்தனையோ இன்டர்வியூ நான் கொடுக்குறேன், எல்லாரும் கேள்வி கேட்குறீங்க, அரசியல்வாதி பத்திரிகைகள்லாம் என்ன சொல்கிறீங்கன்னா, ஒரு விஷயம் சொல்லுவீங்கன்னு பார்க்குறேன், யாருமே சொல்ல சார். தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்லது நடந்தால் நான் வரவேற்கிறேன். தமிழ்நாட்டு மக்களுக்கு சந்தோஷமாக இருந்தால் நான் வரவேற்கிறேன். அது யார் சொன்னாலும் வரவேற்கிறேன். ஆனால் அது தமிழக வெற்றி கழகம் செய்யுமா சார் அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தா நான் அதை பாராட்டிடணும். இது யாருமே கேட்கறதில்ல. தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது யார் செஞ்சா என்ன, அப்படி செஞ்சிட்டா அதை நான் சந்தோஷப்படுவேன் சார். ஆனால் அதை சொல்லாமல் இப்படி ஆயிரும், இது போயிடும், இது நடக்க முடியாது, இது அப்படி போக முடியாது அப்படிங்கிறதுக்கு எனக்கு இது புதுசு இல்லை. ஏன்னா இல்லை எனக்கு இது புதுசு இல்லை.
இல்லை சார், சில திட்டங்கள்
ஏன்னா நான் இது களத்தில் இருந்திருக்கேன்.
அதனால தான் சார் உங்கள்கிட்ட அந்த கேள்வி கேட்குறேன்.
ஏன்னா இது எனக்கு 20 வயசுல நல்லா எனக்கு ஞாபகம் இருக்குது. நல்ல ஞாபகம் இருக்குது. எப்படின்னா நானே அதுக்கு ஒரு உதாரணம். ஒரு வால்பாறையில் இன்னைக்கு அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கலாம். அன்னைக்கு வந்து அது ஒரு புதரு, ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு சோலை, நடுக்காடு. அந்த காட்டில் இருந்து நான் மருத்துவக் கல்லூரிக்கு வர்றதுங்கிறது பெரிய விஷயம் சார்.
அதை நீங்கள் சொன்னீங்க. அது
அது பெரிய விஷயம். அது வந்து ஒரு அரசியல் தலைவர் எம்ஜிஆர் மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவர் இல்லை அப்படின்னா நான் அந்த புதற்குள்ளேருந்து முன்னேற மக்கி காணாமல் போயிருப்பேன். நான் இன்னைக்கு ஒரு மனுஷனாக இருக்கேன் அப்படின்னா, ஒரு மருத்துவராக இருக்கிறேன்னா அதற்கு மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தவாதி எம்ஜிஆர்.
ஆனால் இது போன்ற கனவுகள் இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கு. அந்த மாதிரி கனவுகள்லாம் அவர் வந்து நிறைவேற்றுவாரா, பூர்த்தி செய்வாரா?
அது நீர் நிறைவேற்றுவாருன்னு தான் நான் நம்புகிறேன். நான் முழுமையாக நம்புகிறேன். எப்படி நம்புறேன்னா என்னுடைய அனுபவத்தில் நம்புகிறேன், என்னுடைய அரசியல் வாழ்க்கையிலுடைய அனுபவத்தில் நம்புகிறேன் நானா.
உங்கள் நம்பிக்கை நிறைவேற வாழ்த்து.
ஏன்னா ஒரு அரசியல்வாதி தவறு செஞ்சாங்க, அவங்க அந்த நிலையிலிருந்து மாறினாங்கன்னா நான் காம்ப்ரமைஸே ஆக மாட்டேன். நான் அவங்ககிட்ட எந்த எதிர்பார்ப்புமே எதிர்பார்க்க மாட்டேன், எந்த எதிர்பார்ப்பையும் எதிர்க்க மாட்டேன். உடைச்சி பேசுவேன் நான். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது. எனக்கு ஏதாவது கிடைக்குமோ இந்த அரசியலில் இருந்து தாவேக்கால தமிழக வெற்றி கழகத்தில் எனக்கு கிடைக்குமோ அப்படிங்கிறத விட, தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு தான் எல்லாத்துக்கும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
உங்களை பற்றி வந்து நீங்கள் உங்களை அறிஞ்ச நீங்கள் சொல்கிறத விட உங்களை பற்றி தெரிஞ்ச இப்போ நாங்கள்லாம் வந்து சொல்கிறதுங்கிறது இன்னும் பொருத்தமாக இருக்குது. ஆனால் அமைச்சர் பதவியே வந்து தேடி வந்த பொழுது அதை வந்து நீ மறுத்தவர் நீங்கள். அப்படி
என்னுடைய அமைச்சர் பதவியை கொடுக்கக்கூடாதுன்னு சொன்ன கோஷ்டிகள்லாம் இருக்குது.
அந்த கோஷ்டிகள்லும் வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து அருகருகே இருந்தாலும் வந்து
அரசியல் எல்லாம் இருக்கும், அவங்களோட தான் பயணிக்கணும்.
இல்லை அந்த அந்த ஆபத்துக்கெல்லாம் எப்படி சார் எதிர்கொள்ள போறீங்க?
அதுதான் அரசியல். என்னன்னா அண்ணா சொன்னதுதான், நீ தூங்கும் போது கூட காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணும், கண்ணை திறந்துக்கிட்டே தூங்கணும். ஏன்னா அவ்வளோ போட்டிகள் இருக்கும். நீ வந்து மலர் பாதையில் நடந்து வர முடியாது, நெருப்பாற்றில் நீந்தி தான் வரணும், நெருப்பாற்றில் நீந்தி தான் வரணும். இன்னைக்கும் அப்படித்தான், இன்றும் அப்படித்தான், நாளையும் அப்படித்தான். ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு வந்து ஒரு எதிர்ப்பு வந்துடும். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா, இன்னைக்கு என்னுடைய பணி நான் நல்லா செய்கிறேன்னா, ரைட். நாளைக்கு அந்த வாய்ப்பு பறிச்சிட்டாங்களா, ஓகே, இன்னைக்கு இருக்கிறது நல்லது செய்வோம், மக்கள் செய்வோம். அப்போ இன்னைக்கு நைட் போகும்போது நைட்டு படுக்கும்போது அப்பா இன்னைக்கு ஒரு ரெண்டு நல்லது செஞ்சிருக்கும், அந்த திருப்தி. இதுதான் என்னுடைய அரசியல். இதுதான் இப்படிப்பட்ட அரசியல் தான் எனக்கு வேணும்னு நான் விரும்புகிறேன். இப்படிப்பட்ட அரசியலை நான் சொல்லித்தான் வந்தேன். தமிழக வெற்றி கழகத்தை நான் ஓப்பனாக சொன்னேன், அவங்க ஏற்றுக்கிட்டாங்க.
அவர்கிட்ட விஜய்கிட்ட சொன்னீங்க.
அது மட்டுமா, தான் நான் சொல்கிறத விட அவர் தான் சொன்னார், இந்த இது நான் மிகைப்படுத்தலை, நான் பூஸ்டப்லாம் பண்ண மாட்டேன், யாரையும் பெருசாலாம் பேச மாட்டேன், சும்மா யதார்த்தமாக அவங்க நல்லது செஞ்சாங்கன்னா மன நிறைய பாராட்டுவேன், தப்பு செஞ்சால் தப்புன்னு சொல்லுவேன். அப்படி அவர் என்ன சொன்னார், நான் பார்க்காத 40 வருஷத்துல அரசியலில் நான் கேள்விப்படாத ஒரு வார்த்தை, ஒரு அரசியல் தலைவர் இருந்தால் நீங்கள், நான் ஒரு அரசியல் தலைவர் சார், அல்லது நீங்கள் ஒரு தலைவர், நான் உங்கள் கட்சிக்கு வரேன், நீங்கள் என்ன சொல்லுவீங்க? வாங்க நல்லா வேலை செய்யுங்க, அங்கே உங்க அந்த இடத்த போய் பாருங்கள்,
ஆணை ஆணை ஒவ்வொரு கட்சியத்துல ஆணை தான் போடுவாங்க.
கட்டளையிட்டு நீங்கள் நல்லா வேலை செஞ்சு போட்டு நல்லா பண்ணி நல்ல பேர் எடுங்க, நல்ல பேர் நல்ல வேலையை செய்யுங்க, அப்படிதான் சொல்லுவீங்க, அப்படிதான் தலைவர் சொல்லுவார். ஆனால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் என்ன சொன்னார், அவர் அரசியலுக்கு புதுசு அப்படின்னு எல்லாரும் நீங்கள்லாம் சொல்கிறீங்க. அவர் எவ்வளோ மெச்சூர்டு அப்படிங்கிறத நான் ஒரு மெச்சூர்டான அரசியல்வாதி, 40 வருஷம் அரசியல் அனுபவம் ஒத்துள்ளுவேன், நான் எப்படி மார்க் போடுறேன் தெரியுமா? அவர் வந்து என்ன தெரியுமா சொன்னார், ஃபஸ்ட்டு போன உடனே, வாங்க சார், நாமெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த மக்களுக்கு ஏதாவது செய்வோம், நல்லது செய்வோம், இப்படி தான் தலைவர் பேசு. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாங்க சார், நாம எல்லாம் ஒன்றா சேருவோம், ஒன்றா சேர்ந்து இந்த மக்களுக்கு நல்லது செய்வோம், தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வோம்.
இல்லை சார், அவருடைய நல்ல மனசு, அவருடைய நல்ல எண்ணங்கள், நல்ல நோக்கங்கள் அதெல்லாம் வந்து யாருமே இங்கே வந்து விமர்சனம் வந்து பண்ணவே இல்லை. அவருடைய உதவி, அவர் வந்து பண்ண உதவிகள்லாம் வந்து யாராவது வந்து அது
இதைத்தான் இப்போ இருங்க இல்லை சொல்கிறாங்க. இதை கேட்டவொன்னே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆஹா அப்படியே ஸ்ட்ரைக் ஆச்சு. உடனே எனக்கு எம்ஜிஆர் ஞாபகம் வந்துச்சு. எம்ஜிஆர் என்ன பண்ணுவார், ஃபைல் கொண்டு வரும்போது என்ன தெரியுமா சொல்லுவார், ஃபைல் அதிகாரிகள் கொண்டு வந்து கொடுக்கும்போது, திட்டங்களை கொண்டு வரும்போது, ஃபைல் கொண்டு வரும்போது அவர் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, இதனால் பொதுமக்களுக்கு என்ன நன்மை, எந்த ஃபைல் கொடுங்க, இதனால் கடைசியில் எழுது கேட்பாராம், இதனால் பொதுமக்களுக்கு என்ன நன்மை. அதுதான் சார் தலைவர், மக்கள் தலைவர் அப்படித்தான் இருக்கணும். பொதுமக்களை இதனால் கடைசியில் அவர் பாயிண்ட்டுக்கு வர்றது, இதனால் பொதுமக்களுக்கு என்ன நன்மை, பொதுமக்கள் நன்மையாக இருக்குமா, கடைசியில் ஃபைல் எழுதுவார், இந்த திட்டத்தினால் பொதுமக்களுக்கு பயனடையும் என்றால் இதை நிறைவேற்றலாம் அப்படின்னு தான் ஃபைல் எழுதுவார். ஒரு நான் சத்துணவு திட்டம் வரும்போது எல்லா அதிகாரிகளும் இது திட்டம் செயல்படுத்த முடியாது, அரசாங்கத்தால் இந்த நிதி ஒதுக்க முடியாது, இந்த திட்டம் வந்து சாத்தியமில்லை அப்படின்னு நெகட்டிவ் எழுதிட்டாங்க. அப்போ அரங்கநாயகத்தை கூப்பிட்டு, கல்வி அமைச்சரை கூப்பிட்டு என்ன ஆச்சுன்னு சொன்னால், இல்லை இந்த திட்டத்தை அப்படின்னு நம்ம சொல்லும்போது நீங்கள் ஒருத்தர் அப்போ சொல்கிறார், எம்ஜிஆர் சார் முதலமைச்சர் சொல்கிறாரு, அரங்கநாயகர் இருக்கார், மினிஸ்டர் இருக்கார், அதிகாரி இப்படி உட்கார வச்சிருக்காரு, தலைவர் இப்படி இருக்காரு, கேட்குறாரு, அதிகாரிகள் நீங்கள் இந்த திட்டம் ஃபெயிலியர், இது சாத்தியப்படாதுன்னு சொல்கிறீங்க, நெகட்டிவாக சொல்கிறீங்க, உங்கள் மந்திரி வந்து இந்த திட்டம் வேணும்னு சொல்கிறார், நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லுங்க ரெண்டு பேருக்கும் அப்படின்னு கேட்டு என்ன சொல்கிறாரு, இந்த திட்டத்தினால் ஏழை மக்களுக்கு பயனா பயன் இல்லையா? அதிகாரிகள் அப்படி இப்படி பார்க்குறாங்க. இல்லை தலைவரே, நிதி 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 இல்லை, அதை நிறைவேற்ற முடியாது, தொடர்ந்து நடத்த முடியாது, அதெல்லாம் இருக்குது. இது வந்து சட்டத்தில் நிதி அமைச்சகத்தில் இந்த இதெல்லாம் ஒத்து வராது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவர் சொல்கிறாங்க, கேட்குற கேள்விக்கு பண்ண இந்த திட்டத்தினால், சத்துணவு திட்டத்தினால் ஏழை குழந்தைகளுக்கு பயன் பெறுவார்களா மாட்டார்களா? இந்த பக்கம் அரங்கத்தை பார்க்குறாரு. அவர் சொல்கிறாரு, இந்த திட்டத்தினால் சைல்டு சைக்காலஜி, குழந்தைகள் மனநலம் நன்றாக இருக்கும், மூளை வளர்ச்சி அபரிதமாக வளரும். இந்த சத்துணவு திட்டத்தை தீட்டினால் கிராமத்தில் உள்ள பெண்கள் குழந்தைகளுடைய வாழ்க்கை நலம் கூடும் அப்படிங்கிறார். ஃபைனல் டிசிஷனா மக்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய, குழந்தைகளுக்கு நல்லதை செய்யக்கூடிய இந்த திட்டத்தை அமுல்படுத்துங்கன்னு ஆர்டர் போடும். இப்படி பிறந்தது தான் சத்துணவு திட்டம்.
அதற்கான வருவாய் வந்தது இல்லை சார்.
வருவாய் இல்லை, பிறட்ட முடியாதுன்னு சொன்னாங்க.
அந்த வழியை அது வந்து ஆய்வு பண்ணாரா?
அந்த வழியை நான் பார்த்துக்கணும்னு சொல்லி அதுக்கு அப்போ எந்த பாசிபிலிட்டிஸுமே வருவாய் இல்லைன்னு தான் சொன்னாங்க அதிகாரிகள்.
இல்லை, வேறு விதமான
அதை உண்டாக்குனது தான் தலைவர். அதுதான் அரசியல் தலைவருடைய திறமை. அதுதான் ஒரு மெக்னானிமஸ், ஒரு பரந்த மனப்பான்மை வேணும். அந்த கட்ஸ், அதான் அந்த பொலிட்டிக்கல் will, அந்த அரசியல் உறுதித்தன்மை வேணுங்கிறது. பொலிட்டிக்கல் will இருந்தால் அதை செய்யலாம். 69% இருக்கும்போது ஜெயலலிதாமா அந்த பொலிட்டிக்கலை நான் வாங்கி தரேன்னு வாங்கி கொடுத்தாங்க. அந்த பொலிட்டிக்கல் will தான். அந்த பொலிட்டிக்கல் will Vijay sir
இப்போ ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை ஆளாகி செங்கோட்டையன் அவர்களே வந்து கட்சியிலே வந்து நீக்கி வச்சிருந்தார். அமைச்சர்களை கூட வந்து அவருக்கு வந்து தடை போட்டிருந்தார். அப்படிப்பட்ட செங்கோட்டையன் வந்து இப்போ இணைஞ்சிருக்காரு. நாளைக்கு வந்து எதிர்கட்சிகளும் வந்து செங்கோட்டையன் அருகில் வச்சிருக்காரு vijay, அந்த குற்றச்சாட்டை வைப்பாங்களா? அதுக்கெல்லாம் என்னென்ன பதில் வச்சுக்க போறீங்க?
வைப்பாரு, வைப்பாங்க, வைக்க மாட்டாங்கன்னு நான் சொல்லலை.
இல்லை, அந்த அந்த பேசி வரும் சார்.
கண்டிப்பாக வரும். எதிர்கட்சிகள் வைக்க தான் செய்வாங்க, அதை சமாளிச்சு ஆகணும். அதுக்கு சொல்லுவார். அதாவது நீங்கள் எப்போவுமே எங்கள் வாத்தியார் சொல்வார், தமிழ் வாத்தியார், ஒரு மனிதனிடம் அவனிடம் உள்ள அவனை நிறுத்துப்பாரு. கிராமத்தை சொல்லுவாங்க, அவனை எடை போடு, அவனுடைய பாசிட்டிவ் நல்ல குணங்கள் எத்தனை, அவனுடைய விரும்பத்தகாத குணங்கள் எத்தனை அப்படின்னு போடு. அப்படிங்கும்போது இந்த நல்ல குணங்கள் எத்தனை, விரும்பத்தகாத குணங்கள் எவ்வளோ வாத்தியாரே அப்படின்னு சொல்லும்போது இது கூடுதலாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, இது கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, ரைட்டு. இந்த விரும்பத்தகாத ஏன் செஞ்ச அப்படின்னு அப்புறம் அந்த தமிழ் வாத்தியார் ஆய்வு செய்வார். இது இவராக செஞ்சாரா, இவரால் செய்ய வைக்கப்பட்டார்களா அப்படிங்கும்போது அப்போ ஆசிரியர் ஆய்வு பண்ணும்போது சரி சரி இது இவராக செய்யலை, இவரால் செய்ய வைக்கப்பட்டார்கள்.
அப்படிங்கும்போது ஓகே, உன் மேலே தப்பு இல்லை, ஆனால் உன்னைய செய்ய ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இதை ரெண்டையும் கூட்டி கூட்டி பார்க்கும்போது மேலும் இங்கே இருக்கிறது உன்னுடைய பரவாயில்ல அப்படிங்கிறத நம்ம டிபெண்ட் பண்ணணும். அது தலைவர் பண்ணுவார்.
அதற்கான காலங்களில் கணிஞ்சு வரப்ப
அந்த எந்த நேரத்தில் அதை கரெக்டாக சொல்லுவார். எந்த நேரத்தில் சொல்லணுமோ, மக்களுக்கு எப்படி ஏற்புடையதாக இருக்கோ அதுதான் நான் முதலே சொன்னேன். ஒரு ஏற்புடைய அரசியலை, மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அரசியலை, ஒரு நேர்த்தியான அரசியலை, ஒரு அறிவார்ந்த அரசியலை, திருப்பி சொல்கிறேன், அறிவார்ந்த அரசியலை, ஒரு தன்னடக்கமான ஒரு அரசியலை, ஒரு மனசாட்சி உள்ள ஒரு அரசியலை, ஒரு மிகைப்படுத்தாத ஒரு அரசியலை, ஒரு பாசாங்கு காட்டாத ஒரு அரசியலை, ஒரு யதார்த்த அரசியலை, தன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை மட்டுமே சொல்லி மக்களிடத்தில் அந்த நம்பிக்கையும் அந்த எதிர்பார்ப்பையும் பெறக்கூடிய ஒரு அரசியலை.
நீங்களும் ஆட்சியில் அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்லி இப்போ வந்து பல மாதங்கள் ஆகிவிட்டது. இது வரைக்கும் யாரும் வந்தது போல தெரியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்திருக்காரு. செங்கோட்டையன் பிறகு வந்து யார் யார் வந்து அதிமுகவில் வந்து அந்த மனநிலையில் இருக்கிறாங்களோ அவங்க வருவதற்கு இருக்குல்ல.
கரெக்டு.
ஏன்னா தேர்தலில் பார்த்தீங்கன்னா வந்து
அதாவது நீங்கள் அதாவது இதுக்கு நல்ல கேள்வி. நான் திருப்பி திருப்பி சொல்கிறது தான், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் எதை நோக்கி செல்றாருன்னா, மக்கள் என்ன விரும்புகிறாங்க, மக்கள் எதை சொல்கிறாங்க அதை செய்வோம், மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிப்போம். இது இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா, பத்திரமாத்து தங்கம் 24 கேரக்டர்,
செம்பு கலக்கணும், ஆபரணம் தான்
ஆபரண தங்கம் எதுக்கு மரியாதை?
ஆபரண தங்கத்தை தான் மரியாதை.
அப்போது எதை எங்கே வைக்கணும், எப்படி வைக்கணும், அது யார் பெரும்பாரியான மக்கள் என்ன விரும்புகிறாங்க, அதை என்ன எது எந்த இடத்துல கொஞ்சம் ஏற்றணும், கொஞ்சம் இடத்துல இறக்கணும்.
செம்பு கலக்கணும் இல்லை, ஆபரணம் இது செம்புல லேசாக கலந்தால் பரவாயில்ல, ரொம்ப அதிகமாக கலந்தால் அந்த வடிவம் வராது சார்.
இல்லை, நான் அதான் அது இல்லை, அதாவது அது நான் என்ன சொல்கிறேன்னா, மக்கள் விரும்புகின்ற ஒரு ஆபரணமாக இருக்கணும். அப்படின்னா தான் நீங்கள் வாங்குவீங்க, என்ன வாங்குவீங்களா? மக்கள் விரும்புகின்ற ஒரு ஆட்சி. யாருக்கான ஆட்சி? மக்கள் ஆட்சி. அதைத்தான் ஒரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் என்ன சொல்றார், உங்களுக்கான ஆட்சி, ஒரு உண்மையான மக்கள் ஆட்சி.
அது செம்பு கலக்கிறத பொறுத்து இருக்கு.
இல்லை இல்லை, மக்கள் உங்களுக்கான ஆட்சி, அது நீங்க விரும்புகிற ஆட்சி, நீங்க அமைச்சு கொடுக்குற ஆட்சி. நான் அமைக்க போறதில்லை, நான் அமைக்க போறதில்லை. யாரை சேர்த்தாலும் சேர்க்காட்டிலும் கடைசியில் யார் தீர்மானிக்க போறது? ஓட்டுக்கு முன்னாடி மக்கள். மக்கள் தீர்மானிக்கிறாங்க. மக்கள் என்ன சொல்றாங்களோ அதனுடைய ஃபீட்பேக்கை எடுத்து தான் மக்கள் விரும்புகின்ற ஏற்றுக்கொள்ளக்கூடிய, திருப்பி திருப்பி நான் அதான் சொல்றேன், மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய, மக்களுக்கு வசதியான ஒரு அரசியலை, மக்களுக்கு திருப்தி அடையக்கூடிய ஒரு அரசியலை அதைத்தான் அவர் செய்வார். அந்த அதில் காம்ப்ரமைஸே கிடையாது.
அதாவது தங்கத்தில்
இதுக்கு முன்னாடி எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் தாவேக்கால இணையறதுக்கு வந்திருக்காங்க. ஆனால் அவங்களெல்லாம் சேர்க்கலை. ஏன் தெரியுமா? அந்த மக்கள்கிட்ட கேட்குற, கட்சிக்காரன்ட்ட கேட்கறது எப்படி மக்கள்கிட்ட போய் வீடு வீடாக போய் கேட்குறாங்க இல்லையா? அதுக்கெல்லாம் மொடாலிட்டிஸ் இருக்குது. இன்னைக்கு இருக்க நவீன விஞ்ஞானத்தில் மக்களுடைய ஃபீட்பேக் என்ன, அந்த இடத்திற்காக அந்த மக்களுக்காக சில விஷயங்களை செய்தார். ஆனால் இறுதி முடிவு தலைவர் எடுப்பார். அந்த முடிவு வந்து நல்லதோ கெட்டதோ அவர் வந்து அதை கரெக்டாக கணக்கு போட்டு எடுப்பார். அது மக்கள் நலன் சார்ந்த முடிவாக இருக்கும்.
அதாவது தங்கத்தில் வந்து லேசாக செம்பு கலந்தால் பரவாயில்ல. அதே போல் வந்து உணவுப் பொருளில் வந்து அஜினமோட்டோ சோடாப்பு அதுவும் வந்து அளவோடு இருக்கணும். அளவு மீறி போச்சுன்னா அது வந்து வீணாக போயிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் அது வந்து ஊற்றினாலும் அந்த பால் வந்து பயனற்ற வரைக்கும். இப்படியும் நிறைய இருக்குது இல்லைங்களா?
இந்த விஷயமும் தலைவருக்கு தெரியும். இந்த விஷயம் தலைவருக்கு தெரியும். ஒரு நம்ம சாதாரண ஒருத்தருக்கு தெரியும் போது, ஒரு அரசியல் கட்சி நடத்தும் போது அதோடைய சாதக பாதகங்கள் தெரியாமல் இருக்குமா? இது இந்த இடத்துக்கு போனோம்னா இந்த ரோட்டில் போனால் எப்படி இருக்கும், இந்த ரோட்டில் போனால் இந்த பாதையில் போனால் எப்படி வழுக்கும், இந்த பாதையில் போனால் எப்படி சேஃபாக இருக்கும், இந்த பாதையிலனா போகவே முடியாது நம்ம போக வேண்டிய இடத்துல. இதெல்லாம் தலைவருக்கு தெரியும். இதெல்லாம் தெரியாமல் ஒரு கட்சி நடத்த முடியாது. அது ஆரம்பிக்கிற ஒரு வளர்ந்து வர்ற கட்சி பல சவால்களையும் எதிர்நோக்கி தான் வரணும். அதான் முதலே சொன்னேன், எல்லா சேலஞ்சஸையும் என்னென்ன சேலஞ்சஸ் வருங்கிறத எதிர்பார்த்தாச்சு, அதை தீர்மானிச்சாச்சு.
இல்லை சார், நெருக்கடியான நேரத்தில் சட்டப்பேரவையில் உங்களுக்காகவே வந்து பேசினார் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி. யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து திமுகவை கோவிந்தசாமி படையாச்சி பேசினார், உறுப்பினர் இல்லாத காலகட்டத்தில். அதே போல தான் இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி உங்களுக்காக பேசினார். இப்போ நீங்கள் செங்கோட்டையனை வந்து சேர்த்ததுனால அவர் நீங்கள் கூட்டணி சேர்றீங்க சேரல அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. ஒரு கணம் வந்து நீங்கள் யோசிச்சிருக்கலாம், நமக்காக பேசுனது அவர் தான், என்ன ஒரு விதமாக நம்ம வந்து வேறு விதமான ஒரு ஆலோசனை மேற்கொள்வோம், யோசனை பண்ணி செய்வோம், அந்த ஒரு நிலைக்காவது வந்து கொஞ்சம் காலம் தள்ளியிருக்கலாமோ? அவசரப்பட்டு இணைத்து விட்டீர்களா அவரை?
அப்படி சொல்ல முடியாது. 800 மீட்டர்ஸ் ரேலி பார்த்துருக்கீங்களா? 800 மீட்டர்ஸ் ரேலி 4 பேர் ஓடுவாங்க. ஒவ்வொருத்தரும் கரெக்டாக கொண்டு கொடுக்கணும். கொஞ்சம் லேட்டானா கூட நம்ம தோற்றுவோம். அவர் யார் கையில் இருக்குது?
அரசியல் கேமும் அப்படிதான்.
அதை அவங்க கொண்டு கரெக்டாக கொடுக்கணும். அதை கூட சிலவங்க லேட்டாக கொடுத்துருவா, அதையும் பிக்கப் பண்ணி இன்னொருத்தர் அதை அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போகணும். அப்படின்னா தான் ஜெயிக்க முடியும். இது வந்து ஒரு சர்க்கிள்.
இது ஒரு ஓட்டப்பந்தயம். இதில் வந்து பல வீரர்கள் இருக்காங்க. இந்த பல வீரர்களும் ஒத்துழைச்சா தான் வெற்றி அடைய முடியும், அந்த அணிக்கு வெற்றி கிடைக்கும்.
ஆமாம், ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து வெற்றி தான் இலக்கு.
அப்போ அந்த அரசியல் கட்சிக்கு அதை வைக்கணும்னா வியூகம் வேணும். வியூகம் மட்டும் வந்து பத்தாது, கள நிலவரத்தையும் பார்க்கணும். கள நிலவரத்தையும் பத்தாது. ஒரு நல்லது செய்யும்போது மக்கள் எதிர்பார்க்கும் போது அந்த மக்கள் எதிர்பார்ப்புக்கு என்னடா ஒரு கூட்டணியே இல்லை, ஒருத்தருமே இல்லை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எழுதக்கூடாது. அதுதான் சொன்னேன், உன்கிட்ட இருக்க நல்ல குணம் எவ்வளோ, உன்கிட்ட இருக்க இது மைனஸ் எவ்வளோ, இதில் நல்ல எவ்வளோ மேக்ஸிமம் இருக்குது, அதை எடுத்துக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். அப்படிதான் வாத்தியார் நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அப்படித்தான் சொல்லி கொடுத்துருக்காரு, எல்லா வாத்தியாரும் அப்படித்தான் சொல்லி கொடுப்பாங்க. அதே தான் அதில் எதுவும் ஒருத்தர் மாற்றுக்கிறதுல. இது இருந்தாலும் கடைசி டெசிஷன் எடுக்கிறது யாரு? எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அதான் சொல்கிறாரு, எல்லா இடத்திலையும் நான் நிற்பதாக நினைத்துக் கொள்ளுங்க அப்படின்னு அர்த்தம். தோத்தாலும் அவர் தானே பொறுப்பு.
எம்ஜிஆர் அப்படி தானே சொன்னார்.
அப்படின்னு தான் சொல்கிறாரு. தோத்தாலும் அவர் தானே பொறுப்பு. அப்போ என்ன அர்த்தம்? நான் எனக்காக மக்கள் நம்பிக்கையோடு எனக்கு ஓட்டு போடுங்க, நான் உங்களை செய்வேன். அப்போ அந்த நம்பிக்கை மக்களுக்கு கொடுக்குறார் இல்லையா? அந்த நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிப்பார் இல்லையா, இது நம்ம நிறைவேற்ற முடியுமானே. அங்கே தானே சிக்கல். இப்போ
இவர் கட்சி ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா அதிக பாதிப்பு, அதிக பேர் வந்து சாலசாரியே வந்து சேர்ந்தாங்க வேறு ஒரு கட்சியில் இருந்து. அந்த ஒரு கோபம் வந்து வேறு விதமாக அந்த தலைவர்கிட்ட வெளிப்பட்டுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து சேர்ந்தனால அதிமுகவில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து இங்கே ஒன்றன் பின் ஒன்றாக, இல்லை அதிமுகவில் பிரிந்தவர்கள் இருக்காங்களா, பிரிந்தாங்க.
இதுக்கு இன்னொரு கலைஞர் என்ன தெரியுமா, நான் ஏற்கனவே சொன்னேன் உங்கள்கிட்ட, மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அந்த ஃபீட்பேக்கை வாங்கி தான் தலைவர் செய்கிறான்னு சொன்னீங்க. மக்கள் என்ன சொல்கிறாங்க, சார் எல்லாம் சார் தான், அதிமுககாரங்க தொண்டர்கள் என்ன சொல்றாங்க, எங்கள் கட்சி இப்படி எம்ஜிஆர் கட்சி சார், 50 வருஷமாக அதில் கட்சியில் இருக்கும் சார், சுக்குநூறாக உடஞ்சி சின்ன உண்ணாமாய் நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியல சார். உங்கள் தலைவர்கிட்ட சொல்லி எங்களையும் கொஞ்சம் பார்த்துக்க சொல்லுங்க சார். எப்படி எங்கள் கட்சியில் இப்படி சுக்குநூறாக போய் தலைவர் வளர்த்துக்கு
உங்கள் மாவட்டம் முழுவதும் பார்த்தீங்கன்னா அதிமுக வலுவாக இருக்கிற மாவட்டம் தானே சார்.
இல்லை, அங்கேயும் தான் சொல்கிறாங்க சார். இப்படி இருக்குது, வருத்தமாக இருக்குது சார். டெய்லி எம்ஜிஆர் கட்சி இப்படி தான் சார் விவாதமே நடக்குது. இது கேட்க கேட்க எனக்கு வேதனையாக இருக்குது சார். இது என்ன இவங்க ஒன்று ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்களா?
நல்ல கரூர் சம்பவத்துக்கு பிறகு உங்களை மையப்படுத்தி ஒரு 2 மாதம் விவாதம் போச்சு எல்லாத்துலேயுமே.
ஆமாம் ஆமாம். இப்போ சொல்கிறாங்க இது ஒற்றுமையாக பண்ண முடியாது சார், ஒற்றுமையாக இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் சார், எங்களெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க
இல்லை சார், இப்படி எப்படி கள நிலவரம் எப்படி தோற்றம், அந்த தோற்றத்தை உருவாக்குற விதம் எப்படி போகுதுன்னா, vijay உதயநிதி என்ன அது போல் வந்து எதிர்கால அரசியல் வந்து தோற்றத்தை உண்டு பண்ணுறதுக்கான ஒரு திட்டமிட்டு வேலை நடக்குதா?
அது சார். அரசியல் களத்தில்
இது இதன் மூலியமா
ஒரு விளையாட்டு களத்தில் ஒவ்வொரு வீரரும் ஒவ்வொரு டாக்டிக்ஸ் இருப்பாங்க சார். அவங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறது அதில் தவறு கிடையாது.
அவங்க எதையாவது ஒரு யுக்தியை கையாளுவாங்க. ஒருத்தன் ஃபுட்பாலை இப்படி இப்படி எடுத்து எடுத்து அடிப்பான், ஒருத்தன் நிறுத்தி பேக்கில் எடுத்து அடிப்பான், ஒருத்தன் ட்ரிபிள் பண்ணி அடிப்பான். அது அவனுடைய டாக்டிக்ஸ். எல்லாரும் என்ன நினைப்பாங்க, நம்ம ஜெயிக்கணும், நம்ம கோல் போடணும், நம்ம எதிரி தட்டிட்டு போகணும், அப்படி தான் நினைப்பாங்க. ஸோ இது ஒரு களம், இது ஒரு தேர்தல் களம். தேர்தலில் எல்லா கட்சியும் இருக்கும், எல்லா கட்சியும் எல்லா யுக்திகளையும் இருக்கும். அதையும் சமாளி அந்த விளையாட்டில் சுற்றி நின்று வேடிக்கை பார்க்குறாங்கல்ல பொதுமக்கள், அவங்க தீர்மானிப்பாங்க, இந்த பிளேயர் தான் நல்ல பிளேயர், இவர் தான் நல்ல ஆட்டக்காரர் அப்படின்னு அவங்க திருச்சி கைக்கு தட்டினால்தான் அவன் இன்னும் கொஞ்சம் வேலை செய்வான். இதே மாதிரி தான் ஆட்டத்தில் மக்கள் இப்போ விளையாடுறாங்க, எல்லாத்தையும் இருப்பாங்க தேர்தல் காலத்தில். ஆனால் மக்கள் இதெல்லாம் பார்ப்பாங்க. தேர்தல் திருவிழாங்கிற நாள் அன்னைக்கு வரும். அன்னைக்கு மக்கள் ஒரு முடிவெடுத்து யாரை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க. இது மக்கள்கிட்ட விடணும், மக்கள்கிட்ட தான் இருக்கணும். அதனால் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ஒவ்வொரு வியூ வைக்கும்போது தவறுன்னு சொல்ல முடியாது. அவங்க என்னென்னமோ பேசலாம், பேசட்டும். ஜனநாயகத்தில் அதுக்கு உரிமை உண்டு.
4 மாத காலம் தான் இருக்கின்றது, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆமாம், பார்ப்போம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகளும் இனிமேலாவது வேகப்படுமா, இல்லை எலெக்ஷனுக்கு பிறகு தான் அதுவும் அதை நடத்துவீங்களா?
அதாவது அதையும் சொன்னேன், ஒரு அறத்தில் ஆட்டக்களத்தில் இருக்கிறவங்களுக்கு, ஒரு வீரருக்கு என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், எங்கே பண்ணணும், எந்த நேரத்தில் பண்ணணும், எப்படி அடிக்கணும், என்ன மாதிரி அடிக்கணும், எல்லாமே தெரியும் சார். எல்லாருக்கும் தெரியும். இது யாருமே சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. அவங்க அவங்களுக்கு தெரியாது, அவங்க அவங்க அதை செய்வாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ரிசல்ட்டை பார்ப்போம்.
நிகழ்ச்சி பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, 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 வணக்கம்.